அளவில்லா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையுமுடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஸ்ரீவித்யா கல்வி நிறுவனங்களின் முதல்வர்களே, மாணவர்களே, இங்கே என்னுடன் வருகை தந்திருக்கின்ற ஜமாத் இஸ்லாமியின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ மேடைகளிலே, மாநாடுகளிலே, இலக்கிய அரங்குகளிலே, பேரணிகளிலே, கண்டன முழக்கங்களிலெல்லாம் தயக்கமின்றி தடையின்றி பேச முடிகின்ற எங்களால் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பேசுவது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு செய்தி தான். ஏனென்றால் மாணவர்களுக்கு நாங்கள் பேசக்கூடியவர்கள் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக சில விஷயங்களை சொல்வதை விட ஒழுக்கமே சுதந்திரம் என்ற கருப்பொருளில் நாங்கள் பேச நிற்கின்றோம் என்று சொன்னால், ஒழுக்கத்தை பற்றி பொதுவாக யாரிடம் பேசினாலுமே அது பிடிக்காது. பத்தாம் பசலித்தனம், இந்த ஒழுக்கத்தை பேசுகிறதுக்கே இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, இவங்களுக்கு வேலையை அட்வைஸ் பண்ணுறது தான். அதை செய்யாத, இதை செய்யாத, இதை பண்ணாத, அதை பண்ணாத, இப்படி இருக்காத, அப்படி இருக்காத. எனவே மாணவர்களுக்கு அறிவுரையும் பிடிப்பதில்லை. அதிலும் அதிகமாக அறிவுரை சொல்பவர்களே சுத்தமாக பிடிக்கிறது இல்லை. அறிவுரை வழங்குவதற்காக என்று இல்லாமல் சில யதார்த்தமான செய்திகளை பேசுவதற்காக நான் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். இன்றைய காலத்திலே மிகப்பெரிய ஒரு பஞ்சம் என்று சொன்னால் நாட்டிலே ஒழுக்க பஞ்சம்தான். எங்கும் ஒழுக்கமில்லை, எதிலும் ஒழுக்கமில்லை, யாரிடமும் ஒழுக்கமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்பிக்கை இல்லாத ஒரு உலகத்திலே நாம் வாழ்கிறோம். குறிப்பாக இந்த தலைமுறையிடம் நாம் நம்பிக்கை எதிர்பார்ப்பதும் ஒழுக்க வடிவங்களை எதிர்பார்ப்பதும் பெரும் ஏமாற்றத்தை தான் நமக்கு தந்து கொண்டிருக்கும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நெறிமுறை மனம் விரும்பியபடி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்ற ஒரு வயசு அப்படி. ஏன்னா உங்களுடைய வயதையெல்லாம் கடந்து வரும்போது இதே போல நான் அங்கே இருக்கும்போது எனக்கு இங்கே இருந்து சொல்லக்கூடியவர்கள் மீது பெரும் பிரியமெல்லாம் இல்லை. என்ன சொல்ல போறான் அந்த அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான் என்ற அடிப்படையில் தான் நாம் அதை எதிர்கொண்டோம். ஆனால் என்றாவது ஒரு நாள், எப்போதாவது ஒரு நாள், எங்காவது ஒரு நாள் வாழ்க்கையின் ஒரு ஓரத்தில் யாருக்காவது ஒருவருக்கு இந்த செய்தி பயன்படும் என்ற அந்த நம்பிக்கை தான் தொடர்ந்து எங்களை இயங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அது இங்கே இருக்கக்கூடிய யாருடைய உள்ளத்திலே அந்த சொல் போய் தங்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் யாருடைய உள்ளத்திலாவது அந்த சொல் தங்க வேண்டும். வாழ்வில் துவண்டு போயிருக்கின்ற, நொடித்து போயிருக்கின்ற தரு தருணங்களிலே எங்களுடைய வார்த்தை என்னும் அந்த நம்பிக்கையை பிடித்து நீங்கள் மேலேறுவீர்கள் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். எனவே அந்த நம்பிக்கையில்தான் எல்லோருக்கும் பெய்யும் பெய்யும் மழையில் ஏதோ ஒரு மரத்திலிருந்து தான் ஒரு செடியோ பூவோ பூத்து குலுங்குவதைப் போல உங்களுடைய உள்ளங்கள், இத்தனை உள்ளங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு உள்ளத்திலே அது நல்ல செய்தியை நட்டு வைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த உரையாடலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வயசு என்பது ஜாலியாக இருக்கிற வயசு, எதையும் செய்வது. நான் வரும்போது பார்த்தேன் திருக்குறள், எண்ணியதை எண்ணியாங்கு செய்வது, நினைச்சதை நினைச்ச மாத்திரத்தை நினைச்ச ஸ்டைலில் நினைச்ச மாதிரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு காலம், ஒரு வயது, அதற்கான ஒரு சூழலும் கூட உங்களுக்கு இன்றைக்கு அமைந்திருக்கிறது. எனவே இந்த காலம் உங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்னவென்று சொன்னால் இந்த அலைபேசி எல்லாவற்றையும் இது உள்ளே கொண்டு வந்து விட்டது. டார்ச் லைட் எடுத்துகிட்டு போவோம், தேவையில்லை, அதில் இருக்குது சார். வானொலி பெட்டி எல்லா வீட்டில் இருக்கும், ரேடியோ இல்லை சார் எங்கள்கிட்ட இருக்குது, இந்த செல்ஃபோனு தான் ரேடியோ. கால்குலேட்டர்னு ஒன்று இருந்துச்சு, இல்லை சார் இதிலே நாங்கள் கல் கணக்கு பார்த்துக்கிறோம். ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு ரெக்கார்டர்னு ஒன்று தூக்கிட்டுலாம் போவோம், இல்லை சார் இதிலே ரெக்கார்ட் பண்ணிடலாம். வீடியோ கேமராமேன் கேமரான்னு எடுத்துகிட்டு போவோம், இல்லை சார் இதிலேயே நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிடுவோம். டிவியெல்லாம் வேணும் சார், தொலைக்காட்சி தேவையில்லை சார், இதிலே நாங்கள் எல்லாம் பார்த்துருவோம். எல்லாமே இதில் இருக்குது, ஆல் இன் ஒன், இதிலேயே எல்லாமே அடங்கி விட்டது. இது இந்த நவீன காலம் உங்களை எல்லாவற்றையும் வசப்படுத்தி தந்திருக்கிறது. இது ஒரு வாய்ப்பின் காலம், உங்கள் வெற்றியின் காலம் தான் இது. ஆனால் அதே நேரத்திலே அதை சரியான முறையிலே கையாள தவறினால் அது உங்களை ஆற்றல் மிகு வழியிலே பயணிப்பதற்கு பதிலாக அழிவு பாதைக்குள்ளே வெகு வேகமாக உங்களை தள்ளிவிடும் அபாயமும் இருக்கிறது. நான் சொன்னது, நான் முதலில் சொன்ன அந்த உதாரணம் தான். என்னுடைய காலத்திலே இந்த அலைபேசி இணையம் வருவதற்கு முன்பாக ஒரு காட்சியை பார்ப்பதற்கு, தவறான காட்சிகளை பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாத ஒரு காலமாக இருந்தது. அப்படியான தவறான காட்சிகள்லாம் பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கு இல்லந்தோறும் திரையரங்கு, உள்ளங்கையில்களில் திரையரங்கு, நினைத்ததை பார்த்துடலாம். எந்த அளவு என்று சொன்னால் ஆபாச படங்களை கூட பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக எளிதாக நம்முடைய கையிலே அந்த சாதனம் வந்து விட்டது என்று சொன்னால் அதை எப்படி கையாளப் போகிறோம் என்ற சவால் மிகுந்தவர்கள் நீங்கள் தான். எங்களை விட சவால் மிகுந்த ஒரு ஒழுக்கத்தில் சிறந்து ஓங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் நல்லவனாக இருக்கிறதுக்கு பேர் வந்து நல்லவன் கிடையாது. லஞ்சம் வாங்காதே என்று முழங்கலாம், ஆனால் அதை அரசு அலுவலகத்தில் போய் உட்கார்ந்து லஞ்சம் வாங்காதுன்னு சொல்லணும்.
அதை வாங்குற இடத்துல இருந்து வாங்காதன்னு சொல்லணும். வெளியே இருந்து எப்படி வேணாலும் லஞ்சம் வாங்காதேன்னு சொல்லலாம். எங்கேயோ காடு மா மலைகளில் போய் துறவரம் மேற்கொண்டு விட்டு பெண்களை பார்க்காதீர்கள், ஆண்களை பார்க்காதீர்கள், அப்படி இப்படி என்று உபதேசம் செய்யலாம். மக்களோடு பழகிவிட்டு அந்த உபதேசத்தை செய்ய முடியாது. ஆனால் உங்கள் கையிலே இவ்வளவு வாய்ப்புகளை தந்துவிட்டு நீங்கள் நேர்மையானவர்களாக, வாய்மையானவர்களாக, ஒழுக்கமானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதில் வென்றால் உலகத்தை வென்றவர்கள். உங்கள் காலத்திலே சவால் மிகுந்தவர்கள் மாத்திரமல்ல, நீங்கள் தான் சாதனையாளர்களாகவும் இந்த சாதனங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் பயணப்பட இருக்கின்றீர்கள். எனவே நாம் எதை பார்ப்பது, எதை பார்க்கக்கூடாது, எதை பேசுவது, எதை பேசக்கூடாது, யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது, எப்படி பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது, இதெல்லாம் நெறிமுறை சார்ந்த ஒரு செய்திகள். இதெல்லாம் ஒரு காலத்திலே பாடத்திட்டங்களில் இருந்தது, போதனைகளில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதுவெல்லாம் போதனைகளிலும் நடைமுறைகளிலும் கூட இல்லை. அப்படி இருக்கக்கூடியவர்களெல்லாம் என்ன பழமைவாதிகளாக, பெண்ணடிமைத்தனவாதிகளாக அவர்கள் பார்க்கப்படுகின்றார்கள். அதனால் நாம் எப்படி மனம் போன போக்கிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் இன்றைய நாகரிகத்தினுடைய உச்சம் என்று கருதி, எதையெல்லாம் நாம் செய்வதற்கு கூச்சப்பட்டோமோ, எதையெல்லாம் வெளியே சொல்வதற்கு தயங்கினோமோ, எதுவெல்லாம் தவறு என்று நம்முடைய உள்ளத்திலே உறுத்தி கொண்டிருந்ததோ அதையெல்லாம் இன்றைக்கு வெளிப்படையாக செய்யக்கூடிய ஒரு காலத்துக்கு வந்து விட்டோம் என்பதுதான் இந்த காலத்துடைய ஒரு பெரிய ஒரு துயரம். தவறு செய்யக்கூடியவர்கள் அஞ்சுவார்கள், தவறு செய்தால் வெட்கப்படுவார்கள், வெளியே சொல்ல மாட்டார்கள். மது அருந்துவதல்ல, புகைப்பிடிப்பதே ஒரு காலத்துல வந்து கொஞ்சம் ஒழுக்க குறைவான செயலாக வந்து இருக்கும். ஒருத்தன் வந்து புகைப்பிடிக்கிறான்னு சொல்லியாச்சுன்னா பப்ளிக் இந்த மாதிரி மீட்டிங்ல உட்காந்து யாரும் தம் அடிச்சிட்டு இருப்பாங்க. டீ கொடுத்தா குடிப்போம், இங்கேருந்து யாராவது புகைப்பிடிப்போன்னா மாட்டோம். அது ஒரு ஓரமாக எங்கேயாவது போய், குறிப்பாக அதுக்குன்னு இருக்கிறது பாத்ரூம் தான், ஓரமாக போய் ச புகைப்பிடித்து விட்டு சுமல் வந்துடக்கூடாது, வாயில் ஒரு வில்லையும் போட்டு வருவாங்க, வெளியே தெரியக்கூடாது. அதை ஒரு ஒழுக்க குறைவான செயலாக பார்த்த காரியம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஃபேஷனாக மது அருந்துவது, போதைக்கு ஆளாகுவதெல்லாம் ஒரு ஃபேஷனாக விட்டது. அது என்னவென்று சொன்னால், நான் சொன்னது இந்த வாய்ப்பின் காலம் உங்களை தடம் மாறுவதற்கும் தடம் புரளுவதற்குமாக உங்களை கைப்பிடித்து இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. மிகவும் ஆபத்தான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு அரசு இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளில் வளாகங்களிலே போதைப் பொருள்களுக்கு எதிரான உறுதிமொழியை எடுக்க வேண்டும், அதற்காக ஆகஸ்ட் பதினொன்றாம் நாளை தீர்மானித்து இன்றைக்கு சுற்றறிக்கை அறிவிக்கிற அனுப்புகின்றார்கள். ஏனென்று சொன்னால் பள்ளி கல்லூரி வளாகங்களிலிருந்தான் போதைப் பொருள் இன்றைக்கு நடமாட்டம் அதிகமாகிவிட்டது என்ற தகவல். மதுரை கிளையுடைய நீதிமன்றம் நீதிபதி இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கூல்லிப் போன்ற போதைப் பொருள்களை நீங்கள் ஏன் தடை செய்யக்கூடாது என்று ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுகளுக்கும் அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு நீதிபதி ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த பெட்டி கடைகள் எல்லாம் கூல் லிப்பு, சைனி கைனி இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருள்கள், மச்சி சும்மாதான் ப்ரோ, இப்போ எல்லாமே எப்படி தானே ப்ரோ பங்கு மச்சி அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு இல்லை, சாப்பிட்டு பாடுறா, இதில் என்ன இதெல்லாம் சாப்பிடு, நீ தண்ணி அடிக்கலை, நீ எல்லாம் எந்த காலத்துடா வாழ்ற, இப்போ செய்யாமல் எப்படா செய்ய போற? அப்போ இப்படி என்னன்னு சொல்ல சும்மா அதில் போய் பார்க்கறது. அதற்கு பின்னால் ஒரு மாஃபியா கும்பல் வந்து இருக்கிறது. அதை உங்களை அடிமைப்படுத்துகிறது. உங்களை அறியாமலேயே நீங்கள் அடிமையாகின்றீர்கள். போதை வில்லைகளுக்கு அடிமையாகக்கூடியவர்கள் அடுத்து அந்த போதை வஸ்துகளுக்கு அடிமையாகிறார்கள். கடந்த ஆண்டில் மட்டும் இருபத்தேழு விழுக்காடு மாணவர்கள் மத்தியிலே போதைப் பொருள் அதிகமாகிவிட்டது என்ப செய்திதான் தமிழ்நாடு அரசை கலக்கமடைய செய்தது. அதனால்தான் அவர்கள் க பள்ளி கல்லூரி வளாகங்களிலே மிக கவனமாக நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். மதுவிற்கு இன்றைக்கு ஆண்கள் பெண்கள் இன்றைக்கு சுதந்திரம், பெண் உரிமை, பெண் விடுதலை என்று முழங்கக்கூடியவர்கள் நாங்கள் ஏன் ஆண்களை போல இருக்கக்கூடாது? நாங்கள் இருக்க பெண்களுக்கு சொல்லுவோம், பெண் விடுதலை பெண் உரிமை என்றெல்லாம் நீங்க உங்க அளவு போல இவங்கெல்லாம் வந்து உங்களுடைய மாதிரி தான். ஆண்களும் பெண்களும் இணைகள் தான். ஒரே ஆணின் ஒரே தாய் தந்தையருடைய பிள்ளைகள் தான். ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான். இங்கே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை. ரெண்டும் உங்களை மாதிரி இருக்க நீங்க ஆணை போல வரணும்னு நினைக்கிறீங்க. அதை அப்படியெல்லாம் எண்ணாதீங்க. அது அல்ல பெண் உரிமை. சக மனிதனை போல நீங்கள் வர வேண்டும் என்பது ஒரு உரிமை. இவனை தாண்டி வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அதான் ஆணை போல உடை அணிவது பெண் விடுதலை, ஆணை போல நாங்கள் நடப்பது பெண் விடுதலை, ஆண்களைப் போல நாங்கள் வேலைக்கு செல்வது பெண் விடுதலை என்று சொல்வதும் பெண்ணடிமைத்தனத்துடைய ஒரு வகை. அவனை போலவா உங்களை அந்த அளவுக்கு மேல வச்சிருக்கு. உங்களுடைய ஹையஸ்டே வந்து ஆண், அவனை போல வந்தாலே போதும் என்ற அடிப்படையில் இல்லை. எனவே தான் ஆண்களைப் போல உடை அணிவது, நாம் மது அருந்துவதை பெண்களும் இன்றைக்கு அதிகமாக மது பழக்கத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. எனவே மதுவின் போதையின் பிடியிலே இன்றைக்கு தமிழ்நாடு சிக்கி தவிக்கிறது. தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்தியா முழுவதுமே இத்தகைய நெருக்கடி நிலைகள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதிலே நாம் கவனமாக இருக்கின்றோம் என்பதை தாண்டி இது குறித்த ஒரு சவாலை வென்று காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் மாணவர்களாகிய மாணவர்கள் அல்ல, சமுதாயத்தை வழிநடத்த வேண்டிய எதிர்காலம் உங்களிடம்தான் இருக்கு. ஏதோ உங்களை குளிர்விப்பதற்காக சொல்கின்ற உபசரிப்பு வார்த்தைகள் அல்ல. நாளை இந்தியா என்பது நீங்கள் தான். இந்தியாவினுடைய எதிர்காலம் வகுப்பறையில் தான் உருவாகிறது. எனவே இங்கிருந்து தான் நாளைய தலைவர்கள், இங்கிருந்து தான் நாளைய ஆட்சியாளர்கள், இங்கிருந்து தான் நாளைய அதிகாரிகள், இங்கிருந்து தான் நாளைய கல்லூரி முதல்வர்கள், இங்கிருந்து தான் நாளைய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இங்கிருந்து தான் புறப்பட வேண்டியிருக்கிறது. எனவே இந்த கல்லூரி வளாகங்களிலிருந்து எத்தகைய நல்ல மனிதர்கள், நேர்மையானவர்கள், வாய்மையானவர்கள், நெஞ்சுரம் கொண்டவர்கள், அநீதிக்கு எதிராக தொடர்ந்து களமாடக்கூடியவர்கள் இங்கிருந்து கிளம்பினால்தான் அது நம்முடைய நாட்டை வளப்படுத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லும். எனவே இப்போது இருந்தே இந்த மது போதை போன்ற தீமைகளுக்கு எதிராக களமாட வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, அதை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு முன்திட்டத்தையும் நீங்கள் கை கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், நேர்மை இன்றைக்கு மிகவும் குறைந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து இருக்கிறது. நேர்மைக்கான மதிப்பு இங்கே, நேர்மையாக வாழக்கூடியவனுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? பொழைக்க தெரியாதவன். சம்பளம் என்பதை விட உங்களுக்கு சம்பளம் இவ்வளோ சார், கிம்பளம் இவ்வளோ, அப்படி சொன்னா தான் நம்ம வந்து எல்லாமே செய்ய வேண்டி இருக்கிறது. நீங்கள் நாளை ஆசிரியர்களாக பொறியாளர்களாக மிகப்பெரிய அளவிலே வலம் வருவீர்கள். வரக்கூடிய காலகட்டத்திலே நீங்கள் லஞ்சம் ஊழலுக்கு விலை போகிறீர்களா என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. நான் உங்கள்கிட்ட எளிமையான ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஐம்பது ரூபாவுடைய மதிப்பு அதிகமா, ரெண்டாயிரம் ரூபாவுடைய மதிப்பு அதிகமா? சும்மா சொல்லுங்க. ஆ, ரெண்டாயிரம் ரூபாவோட மதிப்பு அதிகம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஐம்பது ரூபாவுடைய மதிப்பு குறைவு தான், ரெண்டாயிரம் ரூபாய் என்பது நல்ல மதிப்புள்ள தான். அதே கேள்வி இப்ப திருப்பி இப்ப சொல்றேன். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்பது திருட்டு பணம், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்பது ஊழல் பணம், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்பது அடுத்தவனுடைய வயிற்றில் அடித்து பிடுங்கிய பணம், இந்த இரண்டாயிரம் ரூபாய் என்பது ஏமாற்றி பிழைத்த பணம். இந்த இரண்டாயிரம் ரூபாய் சிறந்ததா? நேர்மையாக சிரமப்பட்டு வயிற்றை கட்டி வாயை கட்டி உழைத்து வேர்வை சிந்து என்னுடைய திறமையின் மூலமாக நான் சம்பாதித்த ஐம்பது ரூபாய். இப்போது சொல்லுங்கள், ஐம்பது பெரிதா ரெண்டாயிரம் ரூபாய் பெரிதா? சற்று நேரத்திற்கு முன்னால் இரண்டாயிரம் ரூபாய் பெரிது என்று சொன்ன நீங்கள் இப்பொழுது சொல்கிறீர்கள் ஐம்பது ரூபாய் பெரிது. இப்போ நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான், நீங்கள் இரண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதை இலக்காக வைக்கப் போகிறீர்களா, ஐம்பது ரூபாய் சம்பாதிப்பதை இலக்காக வைக்கப் போகிறீர்களா? அதான். ஆனால் இதை இன்று உறுதிமொழியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் நேர்மையற்ற முறையிலே எனக்கு கார், பங்களா, வசதி, வாய்ப்புகள், சொத்து எல்லாம் எனக்கு கிடைப்பதை விட நேர்மையாக லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து நான் சம்பாதிக்கின்ற இந்த ஐம்பது ரூபாய். என்ன ஒழுக்கமே சுதந்திரம் என்று சொல்கிறார்கள். என்ன அந்த வார்த்தை என்று சொன்னால், ஒழுக்கக்கேடாக நான் இரண்டாயிரம் ரூபாய் வாங்குவது சுதந்திரம் கிடையாது. இது மறைச்சு வாங்கலாம். லஞ்சம் வாங்கினவன் யாராவது சார் வாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா சார், ஐயாவிடமிருந்து ஐயாயிரம் லஞ்சமாக பெற்ற போது போடுவீங்களா? அது எங்க வாங்குவீங்க? இப்போ அப்படி வாங்க முடியாது, கேமரா வச்சுட்டான், அது ஒரு நல்லவரா மாறிடுவாரு. சார் அதை பாருங்க சார், இந்த மாதிரி கவர் எடுத்துட்டு போயா, யார்கிட்ட வந்து பேசுற நீ, சும்மா இது பண்ணலாம் முடியாது சார், இதெல்லாம் இல்லை நாங்கள் அப்படியே நிற்க. வெளியே வந்தியோ உள்ள அங்கங்கே கேமரா மாட்டி வச்சிருக்கோம், வீட்டில் வந்து தர வேண்டியதானே, ஏதாவது ஒரு ஏசியை மாற்றி கொடுப்பாங்களா, ஏதாவது வைப்பாங்களா, நீ அங்கே வந்து காசை நீட்டிட்டு இருக்க, குடியா நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பையன் அவன்கிட்ட குடியா நம்ம வாங்கிக்கலாம். அப்போ இது வந்து இந்த ஒழுக்க இந்த சுதந்திரம் இல்லை அவனுக்கு. இந்த காசை வாங்குறான்ல, வீட்டில் ஏசி வாங்குறான், அல்லது ஒரு காரை வாங்குறான், அல்லது ஒரு பேனாவே வாங்குறான், சுதந்திரமா வாங்க மாட்டான். சுதந்திரம் இல்லாம திருட்டு மறைச்சு தான் வரான்.
அடுத்த ஒரு பெண்ணை கூட்டு போறான். எப்படி கூட்டு போறான்? பகிரங்கமா கூட்டு போவானா? அதான் இப்படி இப்படி சுத்தி இப்படிலாம் சுத்தி கண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு எங்கேயோ ஓரஞ்சாரமெல்லாம் இருட்டுல என்ன ப்ரோ அப்படித்தான் போக முடியும். ஆனால் என் மனைவியை நான் கூட்டு போறதுக்கு ஒழுக்கம் தான் சுதந்திரம். என் மனைவியை கூட்டு போறது நான் சுதந்திரமா கூட்டு போவேன். நான் யார்ட்டையும் வந்து பயப்பட மாட்டேன். பகிரங்கமா கூட்டு வரணும். இன்றைக்கு அவர் வந்திருக்காரு, அவருடைய மனைவி ஒரு வந்திருக்காரு, பக்கத்துல உட்காந்துருக்காரு. என் மனைவி சார், நான் சுதந்திரம். இந்த ஒழுக்கமான இந்த இல்லறம் சுதந்திரம். ஒரு நடத்தை கெட்ட ஒரு விபச்சாரம் செய்யற பொண்ணை கூட்டு வந்துட்டு மேடையில் வச்சுட்டு இதை நானும் இந்த பொண்ணுலாம் தப்பு பண்ணிக்கிறோம் சார், அடிக்கடி நான் கீப்பா வச்சுக்கிறேன்னு சொல்ல முடியுமா? இது சுதந்திரம் இல்லை இவனுக்கு. சுதந்திர ஒழுக்கம் கெட்டானவன் சுதந்திரம் இல்லாதவன். ஆனால் நீங்க சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லியாச்சுன்னா நீங்க ஒழுக்கமா இருந்துதான் ஆகணும். இந்த ஒழுக்கம் தான் உங்களை சுதந்திரமா வைத்திருக்கும். நீங்க ஒழுக்கம் தவறி விட்டீர்கள் என்று சொன்னால், நேர்மையை தவறி விட்டீர்கள் என்று சொன்னால், எல்லோருக்கும் கூளை கும்பிடு போட வேண்டி வரும், மடங்க வேண்டியிருக்கும், வணங்க வேண்டியிருக்கும், நெளிந்து சுழிந்து செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு தேவையில்லை. நெஞ்சு நிமிர்த்தி நான் இருப்பேன், எவன் வந்தாலும் சரி. அந்த கம்பீரம், அந்த சுதந்திரம், அந்த மரியாதை, அந்த கண்ணியம், இதை நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைகளிடம் நான் சொல்ல வேண்டிய ஒரு காலம் வரும். டேய், இந்த சொத்து அப்பனுடைய சொத்து நினைக்கடா, ஒரு பைசா அவங்க அப்பா தப்பா சம்பாதிச்சது கிடையாது என்று சொல்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் பிள்ளைகளுக்கு உலகத்தில் ஆகச்சிறந்த முன்மாதிரி நீங்களாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் வாங்குவது லஞ்சம், பேசுவது பொய், பார்ப்பது ஆபாசம், நடத்தைகளில் கோளாறு, மற்றவர்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லவா? பிள்ளைகள் பெற்றோர்களை நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களா என்றால் அப்படியான விருப்பத்திற்கு தேவையில்லை. எல்லோருக்குமே ஒரு மனதில் ஒரு அழுத்தம், எங்க அப்பா அம்மா தப்பு செய்ய மாட்டாங்க, எங்க பேரண்ட்ஸ் வந்து யாரை வேண்டுமானாலும் குறைவாக சொல்லலாம், பெற்றோர்களை மதிவா மதி மதிப்பு குறைவாக சொன்னால் பிள்ளைகளுக்கு தாங்க முடியாது. எனவே நாம் எப்படி பெற்றோர்களை மரியாதையாக, கண்ணியமாக, உயர்வாக பார்க்க விரும்புகின்றோமோ அதே போலத்தான் என் பிள்ளைகளை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்பித்தான் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி கொண்டே இருக்கின்றோம். இது உங்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது இது உங்களை கோபமூட்டக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. குறைந்தபட்ச ஒரு மரியாதையை சக மனிதனை நோக்கி செலுத்தக்கூட உலகத்திலே நாம் இல்லை. வந்து வயதான ஒரு முதியவர் வருகிறார் என்று சொன்னால், பேருந்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள், ஒரு வயதான ஒரு தாத்தாவிற்கு அல்லது ஒரு கை குழந்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணுக்கு எழுந்து இடம் தரக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சொன்னால், நான் பார்த்து வளர்ந்த ஒரு தலைமுறை அது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரயில் பயணத்தில் வந்துட்டு இருக்கேன். உங்களை போல ஒரு கல்லூரி மாணவி. இப்போ ரயில் பயணத்தில் யாரும் யார்ட்டையும் பேசுறதில்லை. வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இயர்ஃபோன் வச்சுக்குவாங்க, காதில் இதில் வச்சுக்கிட்டு அப்படியே வருவாங்க. ஏன்னா பொண்ணு எப்படின்னா குனிஞ்ச தலை நிமிராமல் இருக்கக்கூடியவன்னு அந்த காலத்து சொல்றாங்களே, இப்போ உள்ள பொண்ணுங்களும் குனிஞ்ச தலை நிமிராம தான் இருக்கும். அப்படி போவோம், சார் வர்றா சார் பார்க்கலாம் சார், குனிஞ்ச தலை நிமிர மாட்டோம், எல்லாம் செல்ஃபோன்லேயே எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படியாக இந்த ரயில் பயணத்தில் ரொம்ப ஒரு பெண் வந்து இருக்கா, ஒரு வயதான அம்மா வர்றாங்க. வயதான இல்லை, கொஞ்சம் அவங்க நம்பிக்கையோடு தானே கேட்குறாங்க. அம்மா நான் வந்து உங்களுக்கு லோயர் பெர்த் தானே, அப்பர் பெர்த் மேலே ஏற முடியாது, நீங்கள் கொஞ்சம் மேலே வந்துக்கலாமா அப்படி கேட்டால் நம்ம என்ன நினைப்போம்? நீங்கள் என்னதான் நினைப்பீங்க, என்னதான் செய் நடக்குவாங்க, எல்லாம் என்ன செய்வோம், ஓகேம்மா பரவாயில்ல. ஆனால் அந்த பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? அந்த காலத்தில் நாம் இருக்கிறோம் என்பதுதான் எங்களை அச்சம் ஊட்டி கொண்டிருக்கிறது. சும்மா எந்த இனமும் தொண தொண உங்களை மாதிரி நாலு பேர் வந்து ஏறிடுவீங்க, மேலே ஏற முடியல, இல்லை வீட்டில் கிடக்க வேண்டியானம்மா, எதுக்குமா பயணம், அதெல்லாம் நான் பண்ண முடியாது, இது என்னுடைய ரைட்ஸ், நான் டிக்கெட் போட்டு வந்திருக்கேன், எனக்கு கீழே தான் பிடிக்கும், உங்களை மேலே ஏற முடியும்னா ஏறுங்க, இல்லாட்டி இறங்க முடியும்னா இறங்கி போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். என்ன தலைமுறை இது? பைக்கில் ரொம்ப வேகமாக போகிறான் சார், நீ வேகமாக போய் எங்கேயாவது முட்டி மோதி கீழே விழுந்து நீ வந்து விழுந்துருவாங்கிற ஒரு கவலையில தானே சொல்றேனா, ஏ தம்பி மெதுவாடாண்ண அப்படி யூட்டன் அடிச்சுடுறான், தொலைச்சிடுவேன் அப்படிங்க. என்னடா இது, நான் என்னடா சொன்னேன், நீ நல்லா இருக்கன்னு தான்டா சொல்றேனா, தம்பி எங்கேயுமே கீழே விழுந்துடாதானே, வர்றான் பார்த்துட்டு போறான் அப்படிங்கிறான். அப்போ இப்போ யாரையுமே நாம அட்வைஸ் பண்ண முடியாது, யாருக்குமே வந்து நான் உபதேசம் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடாது, பிடிக்காதுங்க அதெல்லாம். ஆனால் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்களும் இருப்பீர்கள். அப்போது திரும்பி பார்த்தலின் கணங்களில் தான் உங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமும் வரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நேர்மை வாய்மை என்பதெல்லாம் இன்றைக்கும் யாரை பெருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு காமராஜரை வேண்டி நிற்கிறோம், ஒரு கக்கனை வேண்டி நிற்கிறோம், ஒரு காயிதே மில்லத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர்களெல்லாம் நேர்மையாக எளிமையாக வாய்மையாக வாழ்ந்த தலைவர்கள் என்று நாம் யாரை போற்றுகின்றோமோ அவர்களாக நாம் ஏன் மாறுவதில்லை? அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம் விரும்புவது காயிதே மில்லத்தை, நாம் விரும்புவது காமராஜரை, நாம் விரும்புவது கக்கனை என்று சொன்னால் நாம் யாராக மாறுகிறோம் என்று சொன்னால், நான் அதற்கு நேர் மாறமாக வேறு யாரோக மாறுகிறோம். இன்னைக்கு பிள்ளைகளை பிடிப்பது என்னன்னா, சினிமாவில் இருக்கக்கூடிய ஹீரோவெல்லாம் வந்து நேர்மையான நல்லவனா இருந்தானா பிடிக்காது. அந்த ஹீரோவை வந்து என்னன்னா அயோக்கிய பயலா இருக்கணும், ரவுடியா இருக்கணும், அவனை தான் அவங்களுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை நீங்கள் புத்தம் பொதுவாக கலைத்து போட்டு பாருங்கள். நமக்கான ஒரு இடம் இருக்கிறது, நம்மை நாம் தீர்மானிக்க வேண்டிய இடம் இருக்கிறது, நம்முடைய எதிர்காலம் என்ன என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டிய இடம் இருக்கிறது. காலம் உங்கள் கையிலே இந்த கருவியை தந்திருக்கிறது என்று சொன்னான் அல்லவா? இதை கொண்டு மனித குலத்திற்கு பயன் தருகின்ற ஏதாவது ஒரு செயலை என்னால் செய்ய முடியுமா என்பதை நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். ஒரு பார்வையற்றவர்களுக்கான வழிகாட்டிக்காக ஒரு ஆப் ஒரு மாணவர் தயாரிக்கிறார் என்றால் அந்த மாணவனாக நான் ஏன் இருக்கக்கூடாது? என்கிட்ட அலைபேசி இருக்கு சார், நான் அதை எதுக்கு பயன்படுத்துகிறேன்? ரீல்ஸ் போடுறேன், பாடல்கள் பாடுறேன், போடுறேன், நான் போகிற டூரு எல்லாமே நம்ம போடுறேன், போடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் ஏதாவது ஒரு சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய ஏதாவது ஒரு செயலை ஈன்ற பொழுதினும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற அந்த பெருமையை என்னுடைய தாய்க்கு தர வேண்டும் என்பதை வாழ்வின் இலக்காக வைங்க. எங்க அம்மாவை என்னைக்காவது நான் சந்தோஷப்பட வச்சிருவேன். உன் பிள்ளையா ரொம்ப நல்ல பையன்மா. அது ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? உன் பையனாடி, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப நான் யாராக இருக்க போகிறேன்? தாய்க்கு எந்த மாதிரியான ஒரு மரியாதையை பெற்றுத்தர போகிறேன்? இந்த கல்லூரியிலிருந்து கிளம்பி இந்த கல்லூரிக்கு பெருமை தரக்கூடியவனாக நான் இருக்க போகிறேன்னா அந்த கல்லூரிக்கு அவப்பெயரை தரக்கூடியவனாக நான் இருக்க போகிறேனா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுடைய முகநூல் பக்கம் என்பது நீங்கள் நடத்துகின்ற ஒரு பத்திரிகை. நீங்கள் நடத்துகின்ற பத்திரிகையிலே தலைப்பு செய்தியை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் கருத்துருவாக்கத்தின் களத்தில் இருக்க வேண்டும். எனவே நீங்கள் நடத்துகின்ற இந்த பத்திரிகையிலே இன்றைக்கு தலைப்பு செய்தி என்ன? எனக்கு வந்து ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னா, ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா ஐயாயிரம் சந்தாதாரர்கள் என்னுடைய பத்திரிகைக்கு இருக்கிறார்கள். அதில் லைக் போடுறாங்களே, ஒரு முப்பது பேர் லைக் போடுறாங்க, முப்பது பேர் என்னுடைய பத்திரிகையை வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஷேர் பண்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்னுடைய பத்திரிகையுடைய ஏஜென்ட்டுகள். கமெண்ட் பண்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்னுடைய பத்திரிகைக்கு வாசகர் கடிதங்கள். இப்போ இன்றைக்கு பத்திரிகை செய்தியில தலைப்பு செய்தி என்ன போட போறேன்? குற்றாலத்தில் குளித்த போது. அது ஒரு தலைப்பு செய்தியா போடலாம், தப்பு ஒன்றும் கிடையாது, அதுவும் தலைப்பு செய்தி தான். ஆனால் எங்கோ ஒரு அநியாயம் நடக்கிறது, அந்த அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய விதமாக ஒரு அறச்சீற்றத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமும் இருக்கிறது. எனவே நாம் யாராக இருக்க போகிறோம்? நம்மிடம் கொடுக்கப்பட்ட இந்த காலத்தையும் இந்த கருவியையும் இந்த கல்வியையும் எதன் வழியாக நாம் பயன்படுத்த போகிறோம் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கே நிறைய பொறியாளர்களாக மாணவர்கள் இருக்கின்றீர்கள். உலக அதிசயத்துல எதெல்லாம் வச்சிருக்கிறாங்க? தாஜ்மஹால், சீன பெருஞ்சவர், பைசானபுரத்து கோபுரம், எல்லாமே இன்ஜினியரிங்க. உலக அதிசயம் எல்லாம் நீங்கள் செய்ததுதான். மற்ற எத்தனையோ சாதனைகள் செய்திருக்கிறார்கள் மருத்துவர்கள். இன்னும் இன்னும் விஞ்ஞான உச்சத்திலிருந்து எத்தனை எத்தனையோ சாதனைகள் செய்திருக்கிறார்கள். எதுவுமே உலக அதிசயம் அல்ல. நீங்கள் கட்டி கொடுத்த அந்த கட்டிடங்கள் தான் உலக அதிசயங்கள் இடப்படுகிறது என்று சொன்னால், உலக அதிசயத்தை உற்பத்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய இடத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், எதை நான் வடிவமைக்கப் போகிறேன்? எட்டாவது அதிசயத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றலை என் விரல்களுக்குள் வளர்த்து கொண்டு இந்த கல்லூரிக்கு மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய சமுதாயத்திற்கும் பெருமையை என்னுடைய நாட்டிற்கும் தேடித் தருவேன் என்ற அந்த உறுதிமொழியை இந்த நாளில் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால், அதே போல யாருக்கு நான் மாணவனாக இருந்தேன் என்பதை விட யாருக்கு நான் ஆசிரியராக இருந்தேன் என்ற பெருமை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னொரு காலத்திலே மாறுவார் மாறுவார் அடுத்தடுத்தவார், அவருக்கு நான் வாத்தியார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமை, அல்லது இத்தனை உயரத்தை தொட்ட ஒருவருக்கு நான் ஆசிரியராக இருந்த அந்த பெருமையை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால், அதற்கான காலத்தையும் களத்தையும் தீர்மானிப்பதற்காக இந்த நேரமும் இந்த உரையும் பயன்படுமானால் அதை நான் வெற்றியாக கொண்டாடுவேன். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.